புதிய அரசாங்கத்தினுடைய கேபினட்டை இன்றைக்கு காலையில பத்து மணிக்கு ஆரம்பிக்க முடிவெடுத்திருக்கிறாங்க. பத்து மணிக்கு இங்க எல்லாரும் சத்தியப்பிரமாணம் செய்ய போறாங்க. இந்த அமைச்சரவையில இருபத்தி மூன்று பேருக்கு உள்ளடங்கலாக தேர்வு செய்யறதாக தெரியப்படுகிறது. இருபத்தைந்து பேர் இல்லை அப்படின்றது ஒரு விசேஷமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த இடத்துல பிரதமர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோருக்குள்ளேயும் மேலும் மறுபடியும் ஹரிணி அமரசூரிய அவர்களே பிரதமராக இருப்பார் அப்படின்றது தெரிவிக்கப்பட்டிருக்குது. எனவே இப்ப நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும் என்னன்னு சொன்னா, ஹரிணி அமரசூரிய அவர்களை விட விஜித ஹேரத் அவர்கள் ஒரு லட்சம் வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்கிறார், எனவே அவர் தானே அந்த இடத்துல பிரதமராக வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோருக்குள்ளேயும் இருக்கும். இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு அரசாங்க சார்பாக கேட்ட ஒருத்தருக்கும் எதிர்கட்சியில கேட்ட ஒருத்தருக்கும் இடையில இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுமாக இருந்தா எதிர்கட்சியில இருக்கிற அதிகமான வாக்குகள் எடுத்தா அவர் பிரதமராக இருப்பார். இருந்தாலும் இங்க வந்துட்டு பாகுபாடு இல்லாமல் வாக்கு, அதாவது வாக்கின் எண்ணிக்கை மூலமாக இல்லை, இங்க வந்திருக்கிறது ஆட்சி செய்யறதுக்காக வேண்டி, போட்டி போடுறதுக்காக வேண்டி இல்லை. எனவே ஆட்சி செய்யறதுக்காக வந்திருக்கிறாங்க. அந்த ஆட்சியில மீண்டும் ஹரிணி அமரசூரிய அவர்களே பிரதமராக இருப்பார் அப்படின்றது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று இன்றைய பாராளுமன்றத்தில், அதாவது இப்ப எதிர்வரும் இருபத்தோராம் தேதி பாராளுமன்றம் கூட இருக்குது. இந்த பாராளுமன்றத்துல நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்கிறாங்க. விளங்கிட்டா? நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்கிறாங்க. என்னப்பா குழந்தைகள் பாராளுமன்றத்துக்கு வருதான்னு கேக்குறீங்களா இருந்தா, குழந்தைகள்ண்டா சின்ன குழந்தைகள் இல்ல, பாராளுமன்றத்துக்கு, அதாவது இந்த பாராளுமன்றத்துக்கு இதுவரைக்கும் வந்ததே கிடையாது. அந்த மாதிரியான புதிய குழந்தைகள், புதிய புதிய ஆட்கள் வந்துட்டு அங்க புதிதாக கதைக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்க வராங்க. எனவே அதுல விசேஷமான விடயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னால ஒரு சின்ன ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது நமக்கு. யார் யார் என்னென்ன பதவிகளை எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு சின்ன தகவல் வந்திருக்குது. இது இப்படியும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு கெஸிங்ல நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன், நன்றாக கேட்டுக்கொள்ளுங்க. அதாவது கல்வி அமைச்சு பதவி இருக்குதானே, கல்வி அமைச்சு பதவியை ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கே கொடுக்க போறாங்க. ஹரிணி அமரசூரிய அவர்களுடைய தொலைநோக்கு பார்வைகள், கல்வி சம்பந்தமான நல்ல பார்வைகள் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க கலாநிதியாக இருக்கிறாங்க, ஒரு ப்ரொஃபஸரா இருக்கிற காரணத்தினால அவங்களால கல்வி அமைச்சை தெளிவாக கொண்டு போக முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க கட்டாயமா சொல்லுங்க. அதே போன்று பணம் தொடர்பான விடயத்தை ஜனாதிபதியே பாரம் எடுக்கிறார். விளங்கிட்டா? ஜனாதிபதி ஜனாதிபதி பதவி மட்டும் இல்லை, பணம் தொடர்பான பணப்பரிமாற்றல் தொடர்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு ஜனாதிபதி அவர்களே பாரம் எடுக்கிறாங்க. அதே போன்று பிரதமராக ஹரிணி அமரசூரிய இருந்து கொண்டு கல்வி அமைச்சையும் அவங்க பாரம் எடுக்கிறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று பொருளாதாரம் தொடர்பாகவும், பொருளாதாரம் தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்துட்டு சுனில் ஹந்தி ஹந்துன்னத்தி அவர்கள் பாரம் எடுக்கிறதாக இருக்கிறாங்க. விவசாயம் மற்றும் வடிகால் அமைச்சுக்கு வந்துட்டு கே டி லால்காந்த் அவர்கள் தெரிவிக்கப்பட இருக்கிறாங்க. வெளிநாட்டு வெளிவிவகார அமைச்சராக விஜித ஹேரத் அவர்கள் தெரிவு செய்யப்பட இருக்கிறாங்க. இந்த மாதிரியான தகவல்கள் நமக்கு வந்திருக்கிறது. அதே போன்று சிவில் விமான போக்குவரத்து தொடர்பாக பிமல் ரத்நாயக், அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய கட்சிக்கு அதிகமாக பாடுபட்ட ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம், பிமல் ரத்நாயக் அவர்கள் தான் தெரிவு செய்யப்பட இருக்கிறாங்க அப்படின்றது. அதே மாதிரி சுகாதாரம் மற்றும் பொதுநல ஊடகத்துக்கு வந்துட்டு நலிந்த தெரிவு செய்யப்பட இருக்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இது ஒரு தகவல்கள் மூலமாக, அங்கிருந்து வரக்கூடிய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் மூலமாக தெரிவிக்கப்படுறதுதான். எது எவ்வாறாக இருந்தாலும் அரசாங்க ஊடக வெளியீட்டின் மூலமாக இன்று காலை பத்து மணிக்கு என்ன செய்ய போறாங்க, எல்லாரும் சத்தியப்பிரமாணம் செய்ய போறாங்க, பதவி வழங்க இருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி பாராளுமன்றம் கூட இருக்குது. இருபத்தி எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி பாராளுமன்றம் கூடுறதுக்கு இருக்குது. இந்த பாராளுமன்றத்துல நூற்றி ஐம்பது பேர் வந்துட்டு புதியவர்களாக இருக்கிறாங்க. விளங்கிட்டா? நூத்தி ஐம்பது பேர் புதியதாக இருக்கிறாங்க. இப்ப இந்த கேபினெட் அமைக்கிறாங்க தானே, இந்த அமைச்சரவை அமைக்கிறாங்க தானே, இந்த அமைச்சரவையை மேற்பார்வையிடுறதுக்காக வேண்டி, ஊழல் இல்லாமல் தடுக்கிறதுக்காக வேண்டி, ஊழலிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி, மேற்பார்வையிடுறதுக்காக வேண்டி பத்து பேர் கொண்ட ஒரு குழுவை நியமிச்சிருக்கிறாங்க. அந்த பத்து பேர் கொண்ட குழு அந்த ஊழலை ஒழிக்கிறதுக்காக வேண்டியும் இவங்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டியும் அதே போன்று இந்த அமைச்சரவைக்கு உதவி செய்யறதுக்காக வேண்டியும் அந்த பத்து பேர் கொண்ட குழுவை நியமிக்கிறதுக்கு ஜனாதிபதி அவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு விசேடமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று எதிர்கட்சி கதிரைகள் இருக்கு தானே. இப்ப பாராளுமன்றத்துல எல்லோரும் நினைச்சது நூத்தி அஞ்சு வரும், நூத்தி பத்து வரும், தொண்ணூறு வரும், எழுபது வரும், இது இந்த பேர் வெல்ல மாட்டார் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தாங்க, ஜனாதிபதி வெல்ல மாட்டாங்கன்னு. ஆனா இவர்கள் அதையும் தாண்டி வரலாற்றிலேயே பெரிய ஒரு இடத்தை பிடிச்சி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சீட்டுகள் அவங்க எடுத்திருக்கிற காரணத்தினால எதிர்கட்சிக்காரர்கள் அமர வேண்டிய சீட்டுகள்லையும் ஆளுங்கட்சி உட்கார வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்குது. எனவே அவர்கள் உட்கார்றதுக்கு கொஞ்சம் சீட்டை எடுத்துக்கொள்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே போன்று நாங்கள் பார்த்தமாக இருந்தால் இந்த எதிர்வரும் இருபத்தோராம் தேதி பாராளுமன்றம் அமைக்கிறதுக்கான ஒரு கூட்டம், ஒரு விழா அங்கே நடத்துறாங்க. அதுகளையும் வந்துட்டு குறைந்த செலவில் நடத்துறதுக்காக வேண்டியும் இந்த அமைச்சரவை தேர்வை நடத்துறதுக்கும் குறைந்த செலவில் நடத்துறதுக்காக வேண்டியும் திட்டம் ஒன்று வகித்திருக்கிறாங்க. நூற்றி ஐம்பது புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதிகமான பெண்களும் போயிருக்கிறாங்க. இதுல இன்னும் ஒரு விசேஷமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், போன முறை பாராளுமன்றத்தில் இருந்தாங்க எல்லாம் யார் தெரியுமா? நோயாளிகள் தானே இருந்தாங்க. ஒன்றுமே தெரியாது, விளங்குறது இல்லை, எவ்வளவு சொன்னாலும் கேட்காது, டிக்கெட் வெட்டினாலும் போறதில்லை வீட்டுக்கு, அப்படியாப்பட்ட பலவந்தமான நோயாளிகள் இருந்தாங்க. அதனால இந்த முறை டாக்டர்ஸ்மார் பதினஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க பாராளுமன்றத்துக்கு, பதினைந்து டாக்டர்ஸ்மார் வந்திருக்கிறாங்க. அதே போன்று ஏற்கனவே ரவுடிகள் இருந்தாங்க, சட்டம் தெரியாதவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதனால சட்டத்தை அறிந்த சட்டத்தரணிகள் பதினைஞ்சு பேரும் இதுக்குள்ள உள்ளடங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் வந்துட்டு இன்ஜினியர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க தானே. இப்ப ஏற்கனவே உள்ளவங்க சபாநாயகருடைய சீட்ல தண்ணி ஊத்துனது நாங்க பார்த்திருப்போம் இல்லைங்களா? ஒரு கேவலமான ஒரு விஷயம், இவங்க எல்லாம் அரசியல்வாதிகள் தானான்ற ஒரு கேள்வி ஓட்டு வந்துச்சு. சபாநாயகர் சீட்ல வந்துட்டு தண்ணியை ஊத்துனாங்க. அது மட்டும் இல்லாம மிளகாத்தூள் எடுத்துட்டு வந்து சண்டை போட்டாங்க, தூசணம் பேசினாங்க, பலவிதமான கெட்ட வார்த்தைகளை சொன்னாங்க, ஜாதிவாதத்தை கிளப்பினாங்க, இப்படி பல பிரச்சனைகளை செய்தாங்க. அந்த மாதிரியான இடத்துல இன்ஜினியர்ஸ் மாரும் தேவை தானே. அதுக்காக வேண்டி மூன்று இன்ஜினியர் மாரையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பிரபலமான, அதாவது மத்த மத்த விஷயங்களை தேர்ச்சி பெற்ற ஒரு ஐம்பது பேரும் இதுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்றது இந்த முறை பாராளுமன்றம் ஒரு பயங்கரமான ஒரு பாராளுமன்றமாக இருக்குது. இலங்கையில வந்துட்டு பத்தாவது பாராளுமன்றமாக இந்த பாராளுமன்றம் திகழ்கிறது. எனவே இந்த பத்தாவது பாராளுமன்றம் சரியான ஒரு பாராளுமன்றமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. எனவே இன்றைய இன்று பத்து மணிக்கு இந்த விஷயங்கள் நடக்க போகுது. அதுக்கு முன்னால உங்களுக்கு இந்த இதுக்குரிய ஆர்வம் ஆர்வத்தோடு நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பீங்க, யார் என்ன பதவி வகுக்க போறாங்கன்னு சொல்லி. அதற்காக உங்களுக்கு முன்கூட்டியே நான் உங்களுக்கு சில விடயங்களை கொண்டு வந்திருக்கிறேன். நான் சொன்னேன், பணம் சம்பந்தம் பணம் சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களை என்ன செய்ய போறாங்க, அந்த பணம் தொடர்பான பண பரிமாற்றல் அமைச்சராக அவர் பதவி பதவியேற்க போறாரு. அதாவது ஜனாதிபதியும் அவர் தான், இன்னும் ஒரு அமைச்சர் பதவியும் அவர் எடுத்துக்கொள்றார். அதே போன்று பிரதமராக இருக்கிற ஹரணி அமரசூரிய அவர்கள் பிரதமராகவும் இருப்பாங்க, கல்வி அமைச்சாகவும் அவங்க இருப்பாங்க அப்படின்றது நன்றாக தெளிவில் வைத்துக் கொள்ளுங்க. எனவே இந்த மாதிரியான ஒரு விடயம் இப்போ எல்லோருக்கும் எல்லோரும் சொல்லுவாங்க என்னன்னு சொன்னா, புதிய ஆட்களை கொண்டு என்னத்தை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்க ஒன்றரை மாதமா ஒன்றரை ஒரு ஒரு ஒன்றரை மாசத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு கிட்டத்தட்ட ரைட்டா, இந்த ஒன்றரை மாசம் தாண்டியும் நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க தெரியுமா? நீங்க இந்த நாட்டில் வாழ்ந்தீங்க தானே, பொருளாதாரம் சரியா இருந்துச்சா இல்லையா, பெட்ரோலுக்கு விலை குறைஞ்சிச்சா இல்லையா, மற்ற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் கரண்ட் பில்லுக்கு விலை குறைஞ்சிருக்கும். இந்த முறை எல்லார வீட்லையும் கரண்ட் பில் குறைவாக தான் வந்திருக்கும். அதெல்லாம் நடந்துச்சா இல்லையா? இதெல்லாம் யாரை வச்சு? எரிசக்தி மின்சக்தி அமைச்சர் என்ன காஞ்சன விஜயசேகரியா இருந்தார்? இல்லை தானே. மூன்றே மூன்று பேருடைய ஆட்சியில இருந்துச்சு இந்த ஒன்றரை மாதமும் விளங்கிட்டா. ஜனாதிபதியும் அதே போன்று விஜித ஹேரத் அவர்களும் ஹரணி அமரசூரிய அவர்களும் இவங்க மூன்று பேருடைய ஆட்சியில தான் இவ்வளவு ஒன்று நடந்துருந்துச்சு. அப்ப இருபத்தஞ்சு பேர் ஆட்சி செஞ்சா தானே இந்த நாடு நடக்கும்? அப்படி இல்லை, எங்களாலேயும் முடியும் அப்படின்றத ஒன்னரை மாதம் உங்களுக்கு ட்ரையல் ஒன்று காட்டியிருக்கிறாங்க. எனவே எதிர்காலத்தில் இந்த நாட்டை முன்னேற்றுறதுக்கு இன்னும் ஒரு டீம் வந்திருக்கிறாங்க, மக்கள் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் வந்திருக்கிறாங்க. அந்த பிரதிநிதிகளை கொண்டு நாங்கள் இந்த நாட்டை கொண்டு போவோம் அப்படின்ற ஒரு விசேடமான ஒரு விடயத்தை இங்க முன் வச்சிருக்கிறாங்க. அடுத்தது, நேற்று நான் போட்ட காணொலியில நிறைய பேருக்கு குழப்பம் வந்துருந்துச்சு. என்னன்னு சொன்னால், நீங்க பிரிவினவாதத்தை உண்டாக்குறீங்க அப்படின்னு சொல்லி. நான் பிரிவினவாதத்தை உண்டாக்கல, அந்த வீடியோ முழுமையா பார்த்தா உங்களுக்கு விளங்கும். முழுமையா பார்த்த எல்லோரும் நல்ல விதமாக தான் என்னோட கழிச்சிருக்கிறாங்க. அறையில கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு கொஞ்சம் சுத்தி சுத்தி பார்க்கறது இருக்கு தானே, அதான் பொறுமையே கிடையாது. பொறுமை கிடையாம சும்மா தேவைக்கு இல்லாம அப்படி ஒரு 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 சின்ன துண்டை மட்டும் வச்சுட்டு சண்டை பிடிச்சா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் சமத்துவமான ஒரு எல்லோரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்கணும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஜாதி மதம் இனம் எல்லாத்தையும் கடந்து மனிதர்கள் என்ற உணர்வோடு எல்லாரும் வாழணும். இப்ப முஸ்லிமார்களுடைய பேச்சு வித்தியாசமா இருக்கும், அவர்களுடைய செயற்பாடுகள் வித்தியாசமா இருக்கும், அவர்களுடைய மத மத சம்பந்தமான விடயங்கள் மதம் சம்பந்தமான விடயங்கள் எல்லாம் வித்தியாசமா இருக்கும். புத்த புத்த மக்கள் எடுத்துக்கொண்டமாக இருந்த பௌத்தர்கள் எடுத்துக்கொண்டமாக இருந்த அவர்களுடைய வழிபாடுகள் வித்தியாசமாக இருக்கும், அவர்களுடைய பேச்சுகள் வித்தியாசமாக இருக்கும், அவர்களுடைய மொழி வேறாக இருக்கும். ஆனா ஒரு தமிழர்கள் எடுத்துக்கொண்டமாக இருந்தால் அவர்களுடைய வழிபாடுகள் வேறையா இருக்கும், அவர்களுடைய மொழிகள் வேறையா இருக்கும், அவர்களுடைய பண்பாடுகள் வேறையாக இருக்கும். ஆனால் நாம் அனைவரும் இலங்கையர்கள் என்ற உணர்வோட, நீ ஒன்ற மதத்தை நீ பின்பற்றிக் கொள்ளு, உன்னுடைய வழிபாடுகள் நீ செஞ்சு கொள்ளு, ஆனா நீயும் நானும் நண்பன், நீ நானும் சகோதரன், நீ நானும் தோழன் அப்படின்ற ஒற்றுமையான ஒரு நாட்டை நாட்டுல நாம வாழணும். அப்படி ஒற்றுமையாக இந்த நாட்டை முன்னேற்றி கொண்டு போகணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. இதுல சோசியல் மீடியா இருக்குதான், இந்த டிக்டாக்கா இருக்கலாம், ஃபேஸ்புக்கா இருக்கலாம், இதுல இந்த போஸ்ட்டை போட்டு, இந்த மட்டக்களப்புல மஞ்சளா இருந்துச்சு தானே, அந்த போஸ்ட்டை போட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, உண்மையான தமிழன் யாரு, மட்டக்களப்பான் தான், வேற யாருமே தமிழுக்காக வேண்டி என்ன செய்யல, வாக்கு போடல அப்படின்ற மாதிரி கேவலமான சில போஸ்டுகளை போட்டிருந்தாங்க. அப்படி போடாதீங்க, வென்றது யாழ்ப்பாணமா மட்டக்களப்பான்ற கேள்வியை உருவாக்கி இருந்தாங்க. அதுக்கு தான் அந்த தலைப்பு போட்டா என்ன செய்வீங்கன்னு கிளிக் பண்ணி பார்ப்பீங்க. அப்படி பார்த்தா உள்ள என்ன இருக்கு? நீங்க ஒரு ஒரு பழம் ஒன்று சாப்பிடணும், பலாப்பழம் வாங்குறீங்கன்னு வெளியால முள்ளு முள்ளா இருக்குன்னு பலாப்பழத்தை சாப்பிடாம விடுவீங்களா? சாப்பிட தான் செய்வீங்க. அப்ப முள்ளு முள்ளா இருந்தாலும் உள்ளுக்கு இருக்கிறது இனிமையாக இருக்கும். அதை முழுமையாக பார்க்காம வெறும் தம்னையில மட்டும் பார்த்துட்டு வந்து எனக்கு கமெண்ட் பண்றவங்க, அதே போன்று ஒரு துண்டை மட்டும் பார்த்துட்டு முதல் துண்டை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கட் பண்ணிட்டு கமெண்ட் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியாது. அந்த வீடியோ முழுமையாக பாருங்க. நான் சொன்னது என்னன்னு சொன்னா, மட்டக்களப்பு மக்கள் அவர்களுடைய எண்ணத்தோடு சரியான முறையில வாக்களிச்சிருக்கிறாங்க. யாழ்ப்பாண மக்கள் அவர்களுடைய உயர்வான எண்ணத்தோடு சரியான முறையில வாக்களிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சமமானவர்கள் தான் அப்படின்றது தான் தெளிவான முறையில் அடுத்து விளங்கப்படுத்தியிருக்கிறேன். அடுத்தது வாக்கு கேட்ட முறை, சாணக்கியன் வாக்கு கேட்ட முறைகள், அதே போன்று மற்ற மதவர்கள் வாக்களித்த முறைகள், இதெல்லாம் நான் அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதை பார்க்க தெரியாட்டி நாம பொறுப்பில்லை, சரியா? எனவே நான் செய்கிறது மக்களுக்கு தெளிவான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கணும், நியூஸுகளில் சொல்லாத பல விடயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி நான் இந்த மாதிரியான தகவல்களை நான் உங்களுக்கு கொண்டு வரேன். எனவே மக்களே, எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருங்கள். அதைத்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் நண்பர்களாகவும் சகோதரர்களாகவும் தோழர்களாகவும் எல்லோரும் ஒன்றோடு ஒன்றாக இருங்கள். அப்படி இருந்தா யாருமே நம்மளை பிரிக்க முடியாது. விளங்கிச்சா? அவன் முஸ்லீம், அவன் அப்படித்தான் அப்படின்னு சொல்ல போகல இன்னொருத்தருக்கு இப்போ கொஞ்சம் என்னது மனசுல கொஞ்சம் ஒரு வருத்தம் உண்டு, ஒரு எதிர்ப்பு உண்டு ஏற்படுற மாதிரி ஒரு அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கிறாங்க அரசியல்வாதிகள். அந்த நிலைமையை இல்லாமலாக்கி அவன் முஸ்லீம், ஆ முஸ்லீம் தான், நம்மட சகோதரன் தானப்பா அப்படின்ற ஒரு நிலைமை வரணும். ஏன்னு சொன்னா நீங்க ஜாதி பேதம் பாக்குறதா இருந்தா, நீங்க குலபேதம் பாக்குறதா இருந்தா, இந்த ஷர்ட்டு ட்ரௌசர் எல்லாம் கலட்டி போட்டு நிர்வாணமா தெரியுங்க. ஏன் தெரியுமா? இந்த ஷர்ட்டை தைச்சது யாரு? ஒரு முஸ்லீமா, இல்ல தமிழா, இல்ல சிங்களவனா? யாருக்கு தெரியும்? இந்த ஒரு கார்மெண்ட்ஸ்ல நீங்க போய் பார்த்து பாருங்க, சிங்களம், தமிழ், முஸ்லீம் சொல்லி வித்தியாச வித்தியாசமான மக்கள் வேலை செய்வாங்க. அதுல ஒருத்தன் பட்டனை கட்டுவான், இன்னொருத்தன் நூலை கோர்ப்பான், இன்னொருத்தன் லூப் வெட்டுவான், இன்னொருத்தன் கட்டிங்ல இருப்பான், இன்னொருத்தன் பேக்கிங்ல இருப்பான், இன்னொருத்தன் லோடிங்ல இருப்பான். இப்படி பல பல இடங்கள்ல இருப்பாங்க. ஒரு லைன்ல முஸ்லீம் இருக்கும், இன்னொரு லைன்ல முஸ்லீம் சிங்களம் கலந்து இருக்கும், இன்னொரு லைன்ல எப்படி இருக்கும், பலவிதமான முறைகள்ல இருக்கும். அப்படி எல்லோரும் கலந்து தைக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் இது. அப்படின்னு எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு ஒரு சின்ன துண்டு நூலை தூக்கி போட்டு போக வேண்டியதுதான். அதுவும் இல்லை, அந்த நூலும் யார ஃபேக்டரியில இருந்து கொண்டு வரப்பட்டது, எந்த மரத்துல அது, அந்த எந்த பஞ்சில இருந்து எந்த மரத்துல இருந்து அந்த நூல் உற்பத்தி செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தா நம்ம எதுவுமே செய்ய முடியாது, நிர்வாணமாகத்தான் தெரியும். ஆகவே நிர்வாணிகளாக ஆக விரும்புறீங்களா இல்ல மனிதர்களாக ஆக விரும்புறீங்களா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. விளங்கிச்சா? சிம்பிளா சொல்லியிருக்கிறேன், இதுக்கு மேலேயும் சொல்ல முடியாது. நீங்க என்ன புரிஞ்சு கொள்ளாட்டி பரவாயில்லை, நான் எவ்வளவோ தர புரிய வைக்கிறேன். புரிஞ்சு கொள்ள முடியலைன்னு சொன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. புரிஞ்சு கொள்ளுங்க, எல்லோரும் ஒற்றுமையா வாழ்வோம்ன்றதை நான் முழுமையாக சொல்றேன். விளங்கிச்சா? அவ்வளவுதான். எனவே மக்களே, இன்று பத்து மணிக்கு அமைச்சரவை பதவிகள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்றாங்க அமைச்சரவைக்கு. இருபத்தோராம் தேதி பாராளுமன்றம் கூடுது. அதுல புதிய நூற்றி ஐம்பது பேர் போறாங்க, பெண்கள் அதிகமாக போறாங்க, டாக்டர்ஸ் மார் பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க, அதே போன்று சட்டத்தரணிகள் பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க, இன்ஜினியர்ஸ் மார் மூணு பேர் இருக்கிறாங்க. ஆற்றல் ஆற்றலுடையவர்கள் நிறைய விடயங்கள்ல பிரசித்தி பெற்றவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஐம்பது பேர் கிட்டத்தட்ட அவங்க அதுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. இதையும் நீங்க கருத்தில் கொள்ளுங்க. இந்த விஷயங்களை தான் நாங்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருந்தேன். இப்ப வாக்குரிமைண்டா என்ன, வாக்கு போடுறது எப்படி, இன்னும் ஒருத்தர் கேட்டிருந்தாருன்னு சொன்னால் நாங்கள் ஓட் போட்டு ஏன் அரசியல்வாதிகளை தேர்வு செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. இதற்கான ஒரு காணொலியாக நாம் எதற்காக ஓட் போட வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வியோட நான் உங்களுக்கு ஒரு வீடியோ தயாரிக்கிறேன். எனவே அந்த காணொலியை தயாரித்து கொண்டு வரதுக்கு நான் முயற்சி செய்கிறேன் பின்னர் போடுறதுக்காக வேண்டி. எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.